அனைவருக்கும் விளக்கவு என்பது நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும் என்கின்ற அந்த விளக்க உரியோடு வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பள்ளிக்கூடத்தை பற்றி சொல்லும் பொழுது இங்கே அதுக்கு ஒரு எம்பளம் கொடுத்ததற்கு கீழே சின்ன ஒரு கேப்ஷன் கொடுத்திருந்தாங்க அதில் ஒழுக்கம் அறிவு உயர்வு என்று இருந்தது ஒழுக்கமாக நம்முடைய அண்ணன் சிவகுமார் இங்கே இருக்கிறார் அறிவாக நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் உயர்வாக நம்முடைய அண்ணன் வேலுமணி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் எடுத்துக் கொள்கின்ற ஒரு நிகழ்வாக மிக அருமையான ஒரு நிகழ்வு உரையாற்றியிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் முன்னாள் மேயர் அண்ணன் சேமா வேலுசாமி அவர்கள் சொன்ன பொழுது நான் மேயராக இருந்தேன் நான் அமைச்சராக இருந்தேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது நான் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னார் அன்பில் மகேஷ் பொய்யாண்டிய பக்கத்தில் இருக்கின்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்கின்ற பொறுப்பு இன்னைக்கு வரும் நாளை போகும் ஆனால் நான் படித்த என்சிஏ என்கின்ற பொறுப்பு நான் மறைகின்றவரை என்னுடன் வரும் என்று சொன்ன பொழுது கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இதே வேளையில் பல்வேறு நல்ல உள்ளங்கள் இந்த பள்ளி பெண்ணை நிறைய நன்கொடைகள் வழங்கியதற்கு நம்முடைய அன்பு சகோதரர் கார்த்தியிலிருந்து தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை என்னுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக சொல்ல நான் கடமைப்படுத்துகின்றேன் அண்ணன் பொங்குடியவர்களை நினைத்து பார்க்கின்றேன் அவருடைய ரத்த பந்தமாக இன்னைக்கு அண்ணன் மன்னவனாக இருந்தாலும் திருமதி மன்னவனாக இருந்தாலும் போன்று கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களாக இருந்தாலும் அனைத்து ஆளுமைகளுக்கும் என்னுடைய தந்தை படித்த அந்த ஏனி பணியை எட்டி பார்க்க இங்கே வருகை தந்திருக்கின்றார் சகோதரர் கார்த்திக் அவரும் அவருடைய சகோதரரும் சேர்ந்து அகரன் என்கின்ற ஒரு அறக்கட்டளை மூலமாக பல பிள்ளைகளுக்கு இன்னைக்கு கல்வியை தருகிறார் என்று சொல்லப்படுது முதல்ல என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டுகின்றேன் அது மட்டுமல்ல அஞ்சகம் அறக்கட்டளையின் சார்பாக நம்முடைய மனுவ தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதே பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற ஆதவன் இந்த பிள்ளையை தத்து எடுத்து இன்னைக்கு வளர்த்துட்டு இருக்கிறார் எத்தனை பேருக்கு தெரியும் இன்னைக்கு அந்த பிள்ளை பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறார் அவருக்கும் நூறு வருஷம் கடந்து ஒரு கல்வி ஒரு இருக்குன்னா விஷயம் கிடையாது அது முக்கிய காரணமாக செல்வங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வருகை தந்திருக்கின்ற பெற்றவர்களுக்கு நான் வைத்த வேண்டுகோள் தயவு செய்து நம்ம பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க நம்ம பிள்ளைக்கு என்னென்ன திறன் இருக்குது என்பதை கண்டறிய நம்மளுடைய மிகப்பெரிய கடமை பாரு உங்க பார டாக்டர் ஆகிட்டாருப்பா எயிட்டாவது இன்ஜினியர் ஆயிட்டாங்க பக்கத்து விட்ட பிள்ளவர் இப்படி ஆயிடுச்சு ஆயிடுச்சு என்று சொல்லுவதை காட்டிலும் நூத்துக்கு நூறு வாங்குற பிள்ளைகளை காட்டிலும் ஜஸ்ட் பாஸ் ஆகிற பிள்ளைகள் திறமை நமக்கு கண்ணு தெரியாம போயிடும் திறமையை கண்டறிய வேண்டிய ஒரு கூட்டு பொறுப்பு பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பொது மக்களும் இருக்கிறது அந்த பிள்ளை ஜஸ்ட் பாஸ் நல்லா பாட தெரியும் இந்த பிள்ளைங்க தெரியும் நல்லா பேச தெரியும் நன்றாக வரைய தெரியும் அப்படிப்பட்ட ஒரு பன்முகத்தை சார்ந்துகிட்டால் நமக்கான உதாரணமாக மேலே நம்முடைய அந்த சிவப்பு நாங்கள் பார்க்கிறோம் ஒரு எழுத்தாளராக பார்க்க முடியுது ஒரு ஓவியராக பார்க்க முடியுது ஒரு பேச்சாளராக பார்க்க முடியுது ஒரு நடிகராக பார்க்க முடிகிறது அதெல்லாம் கடந்து ஒழுக்கம் நிறைந்து ஒரு நல்ல மனிதனாக பார்க்க முடியுது என்று சொல்லும்போது இதெல்லாம் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் தான் இத்தனை பேர் இன்னைக்கு வர நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை இருக்கு ஆனால் அதெல்லாம் விட்டு விட்டு நீங்கள் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் இன்னைக்கு உங்களோட அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ளணும் என்று சொல்லும் பொழுது எங்களுக்கே எதை எடுத்துக்கொள்ள அதை எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த இவங்களை பார்த்து இப்படி இருக்க வேண்டும் இவரை பார்த்து இருக்கக்கூடாது என்று சொன்னால் பரவாயில்லை ஒரு பாடமாக இங்கே நாங்கள்லாம் அமர்ந்துருக்கிறோம் என்று தான் நான் சொல்லணும் அமெரிக்காவை சார்ந்த எழுத்தாளர் எமர்சன் சொல்வது போல பிள்ளைக்கு நடக்க மட்டும் கற்றுக்கொண்டு போதும் அதுக்கப்புறம் ஓன் அவனே கற்றுப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த ஊக்கத்தை மட்டும் கொடுங்க நீங்க எப்ப பார்த்தாலும் கொட்டி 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 படி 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 என்று சொல்றதை காட்டும் அவன திறமையை கண்டறிய வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்லுவோம் ஆனால் மகாத்மா காந்தி அவர்கள் சொல்றது போல பள்ளிக்கூடங்கள் மிகப்பெரிய தொழிற்சாலை இந்த தொழிற்சாலை இது எதை உருவாக்குறதுன்னு தெரியுமா உயர்ந்த பண்புல நல்ல மனிதன் என்கிற அந்த பொருளை நாம் உருவாக்குகிறோம் அப்படி உருவாக்கக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது வாங்குற மதிப்பெடுகள் மட்டுமே அவனை மதிப்பீடு செய்யாது நமக்கான தனித்திறமை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசையோடு இருந்தால் இந்த ஸ்கூலை விட்டு போகும்பொழுது இந்த பிள்ளை எவ்வளவு மார்க் வாங்கினா தெரியுமா அப்படிங்கிறது பெருமை கிடையாது இந்த ஸ்கூலை விட்டு போகும்போது எவ்வளோ நல்ல பிள்ளையாக இருந்தா தெரியுமா என்று சொல்லுவது உங்களுடைய ஆசிரியர்களுக்கு என்பதை நான் ஆணித்தரமாக நான் சொல்றேன் அதனால இன்றைக்கு கல்வி என்று வளர்ச்சி வரும்போது கோடி நீங்கள் கட்டிடம் தருகிறோம் என்று சொல்லும்பொழுது ஒரு நல்ல சமுதாயத்திற்கான கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை இன்னைக்கு ஒரு மாநில அரசு

ஆனால் பிள்ளைகள் நீங்கள் அதை உணர வேண்டும் இங்கே இருக்கின்ற நம்முடைய ஐயா தைரோ காரை சாதனை வேளுநர்கள் சொல்லும் போது இங்கே சொல்லியிருக்காங்க அவங்களுடைய அந்த பாலை தயிரில் தூக்கிட்டு வந்தாங்க ஏன்னா அங்கே இறக்கி வச்சோம்னா அது ஐம்பது காசு கூட தருணமே என்று நீங்கள் மிக உருக்கத்தோடு எடுத்து பேசிட்டு போயிருக்காங்க ஆக உங்களை நாங்கள் பாலை தலைவர்கள் வைக்க சொல்ல புத்தகத்தில் நூலை உங்களுடைய புத்தக பையில் வைங்க என்று தான் சொல்கிறோம் நாங்கள் புத்தகத்தை படிங்க நீங்கள் நிறைய வாசிப்பு பழக்கத்தை கொண்டு வாருங்க நீங்கள் படிக்கும்போது உங்கள் அகாடமிக் ஸ்டடிஸ் முக்கியம் தான் இல்லை என்று சொல்கிறாங்க அதை கடந்து உலக அறிவை நீங்கள் வாடுத்துக் கொள்ள வேண்டும் தான் இதே கோயம்புத்தூர்ல தந்தை பெரியாரின் பெயரில் மிகப் பெரிய நூலகத்தை தமிழ்நாட்டு புதரம் அமைக்க நீங்க பரிந்துரை செய்ததுக்கு அந்த வேலையை நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கி தந்து விட்டோம் என்று சொன்னார் நீங்களே முடிவு செஞ்சீங்க யாருங்க